சென்னை வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலை செல்லக்கூடிய பறக்கும் ரயில் பாதை கட்டுமான பணியின் போது மேம்பாலம் கீழே விழுந்து விபத்து. வேளச்சேரி முதல் பரங்கிமலை வரை கடந்த இரண்டாயிரத்தி எட்டில் ரூபாய் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பறக்கும் ரயில் திட்டம் கொண்டுவரப்பட்டு பணிகள் நடந்து வந்தன. நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நூத்தி அறுபத்தி ஏழு தூண்கள் உடன் பறக்கும் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆதம்பாக்கம் தில்லை கங்கா நகர் பகுதியில் நிலம் கையகப்படுத்த காலதாமதம் ஆனதால் பறக்கும் ரயில் திட்டம் பணிகள் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. மேலும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பறக்கும் ரயில் மேம்பால பணிகள் முடிக்காததால் அதன் மதிப்பீட்டு மேலும் அதிகரித்து இதனை அடுத்து புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம் பகுதிகளில் பறக்கும் ரயில் நிலையங்களும் அமைக்கப்பட்டு ரயில் சிக்னல் காட்டமைப்புகளும் செய்து முடிக்கப்பட்டன. இந்த நிலையில் நீதிமன்றம் மூலம் நிலம் கையகப்படுத்தப்படும் யோகாரம் முடித்து வைக்கப்பட்டு பறக்கும் பணிகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விடுபட்ட பணிகள் நடைபெற்று வந்தது. ஆதம்பாக்கம் தில்லை கங்காநகர் பகுதியில் தூண்கள் அமைக்கப்பட்டு அதற்கு மேல் ரயில் பாதை அமைக்கும் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று மாலை வழக்கம் போல் தில்லை கங்காநகர் பகுதியில் மேம்பால பணிகள் நடைபெற்று வந்தது. அப்போது அங்கு அமைக்கப்பட்ட தூண்கள் மீது அமைக்கப்பட்ட ரயில் பாலம் திடீரென சரிந்து பாரம் தாங்காமல் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இரு தூண்களுக்கு இடையே அமைக்கப்பட்டுள்ள பாலத்தின் பகுதி கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகி உள்ளது. மேலும் விபத்து நடைபெற்ற பொழுது பணியாளர்கள் யாரும் அங்கு இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஆதம்பாக்கம் போலீசார் மேம்பாலம் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.